அன்னை இந்திரா காந்தியின் விசுவாசி போலாநாத் பாண்டே. கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை ஏராளமான போராளிகளால், அவர்களின் தன்னலமற்ற தியாகங்களால் உருவான இயக்கம் காங்கிரஸ். அப்படி ஒருவர்தான் போலாநாத் பாண்டே. 1978ஆம் வருடம் அக்டோபர் 3ஆம் நாள் அன்னை இந்திரா காந்தி கைது செய்யப்பட்டார். இச்சம்பவம் நாடு முழுவதும் மிக பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஆனால் அந்த அதிர்ச்சியை காட்டிலும் ஓர் பேரதிர்ச்சியை கொடுத்தவர் போலாநாத் பாண்டே. அவரும் அவருடைய நண்பரும் இணைந்து அன்னை இந்திரா காந்தியை விடுதலை செய்ய கோரி இந்தியன் ஏர்லைன்ஸின் போயிங் 410 விமானத்தை துப்பாக்கி முனையில் விமானியை பயமுறுத்தி 132 பயணிகளுடன் கடத்தினர். அவர்கள் கடத்த பயன்படுத்தியது ஒரு பொம்மை துப்பாக்கியும் விளையாட பயன்படுத்தும் பந்தும் தான் என்பது இதில் ஹைலைட். அந்த பந்தை வெடிகுண்டு என்று சொல்லி விமானியை மிரட்டி நேபாளுக்கு விமானத்தை கொண்டு செல்ல முயன்றனர். போதிய எரிபொருள் இல்லாத காரணத்தால் விமானம் வாரணாசியில் தரையிறக்கப்பட்டது. பின்னர் போலாநாத்தும் அவருடைய நண்பரும் கைது செய்யப்பட்டனர். 1980 மற்றும் 89இல் அவர் உத்தரப்பிரதேசத்தின் டோபா சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டார். உடல்நலக் குறைவால் பாதிக்கப்பட்டிருந்த போலாநாத் 71ஆம் வயதில் நேற்று லக்னோவில் காலமானார். அந்த மாவீரனுக்கு நம்முடைய இதய அஞ்சலி. தமிழகத்திலும் இந்த பேரியக்கம் உயிரோட்டமாக இருப்பதற்கு காரணம் இதுபோன்ற ஏராளமான காங்கிரஸ் தோழர்களின் அர்ப்பணிப்பும் தன்னலமற்ற தியாகமுமே. அப்படிப்பட்ட பலருடைய தியாக சம்பவங்களை நாம் பதிவு செய்யவிருக்கிறோம். நாளை அன்னை இந்திரா காந்திக்காக, காங்கிரஸ் பேரியக்கத்துக்காக முதலமைச்சராக இருந்த எம்ஜிஆரின் ராமாவரம் தோட்டத்திற்குள்ளேயே சென்று விஸ்வரூபம் எடுத்த ஒரு மாவீரனை பற்றி பேசுவோம்.